மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் மிக முக்கியமான நாள், அகில உலகத்தை அசைத்த மிக மிக முக்கியமான நாள். வானத்துக்கும் பூமிக்கும் நடுவாய் ஆண்டவராய் இயேசு சிலுவையில் தொங்கி அகில உலக மனிதர்களின் பாவங்களை போக்குற பலியாய் தொங்கி கோடிக்கணக்கான மக்களை பிசாசின் வல்லமையிலிருந்து பாவத்தின் கட்டுகளிலிருந்து விடுவித்து ஒரு அற்புதமான நாளை நாம் தியானத்திற்காக எடுத்திருக்கிறோம். இது மிக முக்கியமான நாள். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினுடைய அடிப்படை இயேசுவின் சிலுவை பலியில் ஆரம்பிக்கிறது என்பது நமக்கு நன்றாய் தெரியும். ஆனால் அதே நேரம் இந்த சிலுவை பலி தொடர்பான தவறான நம்பிக்கைகளும் புரிதல்களும் தான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை படு பயங்கரமாக சிதைத்து விட்டது என்ற சில அடிப்படை குறிப்புகளை சொல்லி சற்று விழிப்போடு இந்த காரியத்திலே நாம் செல்ல தேவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும். தேவன் மனிதனை படைத்தார், தம்முடைய சாயலில் ரூபத்தில் படைத்து அன்பு பிள்ளைகளாய் ஏதேனில் வைத்திருந்த போது கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாம சாத்தானுக்கு பின்ன போனதுனால ஆதாம் ஏவாள் மகிமை இழந்தார்கள். ஆதியாகமம் மூணு பதினாறு டு பத்தொன்பதுல நீ பெருகும்போது வேதனை பெருக பண்ணுவேன், உன் பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டாய் மண்ணுக்கு திரும்புவாய் என்று சாப வார்த்தையை பெற்றார்கள். ஆனா இன்னொரு வார்த்தை சொல்லியிருந்தார், நீ இந்த கனியை புசிக்கிற நாளில் சாகவே சாவாய்ன்னு சொல்லியிருந்தார். அந்த நாளில் ஆதாம் ஏவாள் செத்திருக்கணும். அதை தடுத்து நிறுத்துவதற்கு கர்த்தர் ஒரு ஏற்பாட்டை செய்தார் என்று ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே படிக்கிறோம். ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் தோல் உடைகளை உண்டு பண்ணி உடுத்தினார். ஆதாம் சாவை தடுத்து நிறுத்த ஒரு விலங்கு கொல்லப்பட்டு தோல் எடுக்கப்பட்டு ஆதாமுக்கு உடை கொடுக்கப்படுகிறது. ஏவாளுடைய பாவத்துக்கு பரிகாரமாய் அவள் உயிரை பாதுகாப்பதற்கு ஒரு விலங்கு கொல்லப்பட்டு தோல் எடுக்கப்பட்டு அவளுக்கு உடை கொடுக்கப்பட்டு அந்த சாவு அங்கே தற்காலிகமாய் தடுத்து நிறுத்தப்படுகிறது. மனிதனுடைய பாவங்களுக்கு பரிகாரமாய் அவன் ஜீவனுக்கு ஈடாய் இன்னொரு பலி செலுத்தப்படுகிற காரியம் ஏதேன் தோட்டத்தில் துவங்கிற்று. தொடர்ந்து ஆபிரகாம், ஈசா, யாக்கோபு, நோவா இவங்கெல்லாம் பலி செலுத்தினார்கள் என்ற குறிப்பு இந்த அடிப்படையில் தான் இருக்கிறது. பின்பு இஸ்ரவேலர் எகிப்தில் அடிமைப்பட்டிருந்த போது அவர்களை விடுவிக்கின்ற ஒரு ராத்திரி இருந்தது. அந்த நாளில் எகிப்தின் தலையீற்று அனைத்தையும் சங்கரிக்கும்படி கர்த்தருடைய தூதனை கர்த்தர் அனுப்பின போது இந்த இஸ்ரவேல் மக்களை அது தொடாமல் இருப்பதற்கு ஒரு வேல் ஒரு ஆடு கொல்லப்பட்டு அதன் ரத்தம் எடுக்கப்பட்டு நிலைவாசலில் தெளிக்கப்பட்டு பூசப்பட்டு அதன் மாம்சம் புசிக்கப்பட்டு இவ்விதமாய் பஸ்கா என்ற நியமமும் இந்த அடிப்படையில் தான் ஏற்படுத்தப்பட்டது. அதை தொடர்ந்து மோசேயின் மூலம் கர்த்தர் நியாய பிரமாணத்தை கொடுக்கும் போது மனிதன் அறியாமையினாலோ இயலாமையினாலோ பாவத்துக்கு உட்பட்டு அவனுக்கு பாவ நிவாரணம் செய்யும்படி பாவ நிவாரண பலி என்ற ஒரு சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. மிக முக்கியம். அதை லேவியர் நாலாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து படிக்கலாம். ஒரு மனுஷன் தெரியாம பாவம் செஞ்சிட்டோம், நல்ல கவனிக்கணும், ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. ஒருவன் அறியாமையினால் செய்யத்தக்காததை சகாததை செய்து பாவத்துக்கு உட்பட்டா பாவ நிவாரண பலி செலுத்தணும். இதுதான் பேஸ்மெண்ட், இதுதான் பேஸ்மெண்ட். அறியாத பாவத்துக்கு தான் பாவ நிவாரணம் இருக்கிறது. இது மிக முக்கியமானது. ஒரு விலங்கை கொண்டு வரணும், தலையில கையை வைக்கணும், பாவத்தை அதுக்கு சுமத்தணும், அதை கொல்லணும், ரத்தத்தை வடிச்செடுக்கணும், பரிசுத்த ஸ்தலத்துக்கு முன்பா ஏழு தரம் தெளிக்கணும், அதன் உடலை பாவ நிவா சர்வ அங்க தகன பலியாக அந்த பலி மேடையிலே கொளுத்தி விட வேண்டும். இது பாவ நிவாரண பலியாய் பிரமாணமாய் இஸ்ரவேலருக்கு கொடுக்கப்பட்டது. முக்கியமான வார்த்தை ஒண்ணு சொன்னு, அறியாமையினால் செய்த பாவம் மட்டும்தான் மன்னிக்கப்படும். இது பாவ நிவாரண பலியின் அடிப்படை என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இஸ்ரவேலர்கள் தொடர்ந்து அவங்க கர்த்தரை அசட்டை பண்ணி கற்பனைகளை புறக்கணிச்சு அவங்க பாவம் செஞ்சதுனால எரேமியா பதினாலாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரண்டு வசனத்துல வந்தா சொன்னார், நீ எரேமியாவே இந்த ஜனங்களுக்காக நீ என்னிடத்துல ஜெபம் பண்ண வேண்டாம், இவருடைய தகன பலிகளை பாவ நிவாரண பலிகளை நான் ஏற்றுக்கொள்ள போவதில்லை, அவங்களை மன்னிக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டார். நல்ல கவனிக்கணும், பாவ நிவாரண பலி பாவங்கள் பரிகாரமாய் கொடுக்கப்பட்டது உண்மை. அதுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை இருக்கு, அவன் அறியாம செஞ்சிருக்கணும். அவர்கள் தொடர்ந்து பாவம் செஞ்சா அந்த பாவ நிவாரண பலி அவர்களுக்கு பயன்படாது. ஒன்று சாமுவேல் மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில் சாமுவேல் தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் ஏலி என்கிற ஆசாரியன், அதாவது மனிதர்களுடைய ஜனங்களுடைய பாவத்துக்காய் பரிகாரம் செய்கிற பாவ நிவர்த்தி செய்கிற ஆசாரியனை குறித்து கர்த்தர் சொன்னார். ஏலியின் குடும்பத்தினுடைய பாவம் பலியினாலோ காணிக்கையினாலோ மன்னிக்கப்பட்டதில்லை, மன்னிக்க மாட்டேன்னு ஆணையிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டார். என்ன புரிஞ்சுங்க? பாவ நிவாரண பலியின் அடிப்படை ஒருவன் அறியாம பாவம் செஞ்சிருக்கணும், மற்ற பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லை என்பது அங்கே இந்த காரியங்கள் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளுகிறோம். அதன் பிறகு தானியேல் ஒன்பது இருபத்தி நாலுல இருந்து நீங்கள் வரும்போது பாவங்களை தொலைப்பதற்கு, அக்கிரமங்களை நிவர்த்தியாக்குறதற்கு, நித்திய நீதியை வருவிப்பதற்கு மகா பிரதான ஆசாரியராய் மேசியாவை அபிஷேகம் பண்ணணும். அவர் மனுக்குலத்தின் பாவங்களை சுமந்து தீர்ப்பார், மேசியா சங்கரிக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டு தானியேல் தீர்க்கதரிசியின் மூலம் சொல்லப்பட்டு அவ்விதமாய் இயேசு அகில உலகத்தின் பாவ நிவாரண பலியாய் சிலுவையிலே தொங்கி மரித்தார் என்பது மறுக்க முடியாத மாய்க்க முடியாத வரலாறு என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே இயேசுவின் சிலுவை பலியின் மூலம் நாம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை என்ன? அதையும் ஆண்டவர் சொன்னார். லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழு, மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் முதல் உலகம் முழுசும் என் நாமத்தில் பிரசங்கிக்கப்படணும். எங்கே மனம் திரும்புதல் இருக்கிறதோ அங்கே மட்டும்தான் பாவ மன்னிப்பும் பாவ நிவாரணம் இருக்கிறதுங்கிறத மிக முக்கியமா நீங்க மனசுல கொள்ளணும். லூக்கா பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்துல இயேசு சொல்லுவார், அறிந்தும் அதன்படி செய்யாதவன் அநேக அடிகள் அடிக்கப்படுவான், அறியாதவனாய் அடிகளுக்கு ஏற்றவேளை செய்கிறவன் சில அடிகள் மாத்திரம் அடிக்கப்படுவான். வசனத்தை மனசுல வைக்கணும். கிறிஸ்தவ மார்க்கம் எப்படி தலைகீழாய் தரங்கட்டு போயிட்டு என்பதையும் இந்த வசனத்தின் ஊடாய் நாம் விளங்கிக் கொள்ள தேவன் உதவி செய்வாராக. எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல இயேசு அகில உலகின் மனிதரின் பாவங்களுக்காய் பலியாகி இருக்கிறார். அவர் மனிதர்களுக்காய் பரிந்து பேசுகிற தேவ ஆட்டுக்குட்டியாய் இருக்கிறார். நாம் பாவம் செய்வோமானால் நம்முடைய பாவங்களை குறித்து தேவனிடத்திலே அவர் நமக்கு பரிந்துரை செய்கிறார் என்று சொல்லி ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து நாம் படிக்கிறோம். ஒன்னாம் அதிகாரத்துல கடைசியில் பாவங்களை மற நாம் நம்மில் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள்ள இராது. பாவங்களை அறிக்கையிட்டோம், பாவங்களை அறிக்கையிட்டோம் மட்டும்தான், மனம் திரும்பி அறிக்கையிட்டா மட்டும்தான் எல்லா பாவங்களையும் நீக்கி மன்னிப்பதற்கு அவர் நீதி இரக்கம் உள்ளவர். தொடர்ந்து சொல்றார், அவர் நமக்கு பரிந்துரை செய்து மன்னிப்பு தரணும். இப்போ எபிரேயர் நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிந்து ஆமா பரிந்துரை செய்ய முடியாத பிரதான ஆசாரியர் நமக்கு இல்லாம எல்லாவற்றிலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவம் இல்லாத பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நல்லா கவனிக்கணும், பலவீனம் என்ற வார்த்தை இருக்கு. முதலாவது ஒண்ணு, அறியாம செய்த பாவம் தான் மன்னிக்கப்படும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப பாவம்னு தெரியுது, ஆனா சூழ்நிலை நெருக்கத்தினால நம்முடைய பலவீனத்துல பாவத்துல விழுந்துடுறோம். இதுதான் பாவம் பெருகின இடத்துல தேவனுடைய கிருபை பெருகிறதுன்னு இன்னொரு வசனத்தை படிக்கிறோம். அவன் முடியாம இயலாம அந்த நெருக்கத்துல விழுந்துட்டான், அவனுக்கு மன்னிப்பு கொடுக்க ஆண்டவர் விரும்புகிறார், அவனுக்கு அவன் பரிந்து பேசுறார். ஹல்லேலூயா. ரெண்டு நியமம் பாத்தீங்கல்ல, ரெண்டு நியமம் என்னது? ஒண்ணு அறியாம செஞ்சிருக்கணும், இன்னொன்னு இயலாம செஞ்சிருக்கணும். அந்த வசனம் நீங்க லூக்கா பன்னெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டுல அறியாம செஞ்சவனுக்கு சில அடி கொடுக்கப்படும் ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்லியிருக்கார். எல்லா வசனங்களையும் நம்ம மனசுல வைத்திருக்கணும். புரிஞ்சிட்டீங்க இல்லையா? பாவ நிவாரண பலியின் அடிப்படை இதுதான். இந்த அடிப்படை பின்பற்றப்பட வேண்டும். ஆனா கிறிஸ்தவ மார்க்கத்துல மிகப்பெரிய ஒரு மோசடி வந்தது. என்ன மோசடின்னு சொன்னா, அதுக்கு அடிப்படையாய் அமைந்தது ஒரு சிலுவை கள்ளன். இயேசுவுக்கு வலது பக்கம் ஒருத்தன், இடது பக்கம் ஒருத்தன். வலது பக்கம் நின்னவன் கேட்டான், உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று சொன்னபோது ஆண்டவர் சொன்னார், இன்று என்னுடன் பரதீசில் இருப்பாய். இந்த வார்த்தையின் அடிப்படையில், இந்த சம்பவத்தின் அடிப்படையில் சிலுவை கள்ளர்கள், சிலுவை கள்ளர்களை போன்றவர்கள் எல்லாம் பரலோகத்துக்கு போறாங்கன்னு ஒரு பைத்தியக்கார மார்க்கத்தை, ஒரு கொள்கையை கிறிஸ்தவ மார்க்கத்தில் கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு அது புரியணும். ஏன்னா இது உலகம் முழுவதும் கொட்டி கட்டி பறக்கிற விஷயம். பாவ நிவாரணத்துக்கு அடிப்படை பார்த்துட்டோம், அது அங்க வச்சிருங்க. இப்ப பொய் எப்படி உள்ள வருது? சிலுவை கள்ளன்னு ஆண்டவர் பரதீசுன்னு வார்த்தை இருந்தா அதையும் தாண்டி அவன் பரலோகத்துக்கு போயிட்டான், பரலோகத்துக்கு போயிட்டான் அப்படின்னு பேசுவாங்க. நீங்க நல்லா கவனிக்கணும். சிலுவை கள்ளன் சொல்ற ஒரு வார்த்தை உண்டு. நாம நாம செய்த அக்கிரமங்களுக்கு தக்க பலனை தண்டனை அனுபவிக்கிறோம். இவர் அப்படி இல்லைன்னு சொல்றான். சிலுவை கள்ளனை ரொம்ப நம்புறவங்க ஒண்ணு புரியணும், அவங்க செய்த அக்கிரமத்தை அறுத்துட்டு தான் இங்கிருந்து போகணும். முதலாவது விஷயம், அந்த இன்சிடென்ட் அப்படிதான் சொல்லுது. நாம செய்த தக்க பலன் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த சிலுவைக்கள்ள கொள்கை நம்புறவங்க முதலாவது ஒண்ணு புரியணும், நான் செய்த பாவத்தை அறுத்தாவணுங்கிறத மறந்துடப்படும். அவன் பரதீசுக்கு போனான்னா இயேசு சொன்னார், இன்று என்னுடன் பரதீசில் இருப்பாய்ன்னு சொன்னார். அப்படின்னா இயேசு பரதீசுக்கு போனாரான்னா ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபத்தி ஒன்னு ஒரு வசனத்துல இயேசு காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் பண்ணினார், பாதாளத்துக்கு போனார். நோவா காலத்துல மரிச்சு போன ஆத்மாக்களுக்கு பிரசங்கம் பண்ணி பாதாளத்துக்கு போனார்னு சொல்லும். நிசையா விசுவாச பிரமாணத்தை நாங்க சிஎஸ்ஐ சர்ச்சில் சொல்லும் போது இயேசு மரித்து அடங்கம் பண்ணப்பட்டு பாதாளத்தில் இறங்குறான்னு தான் சொல்லுவோம். அங்க போனார், அங்க சிலுவை கள்ளனை கூட்டிட்டு போனார். அப்புறம் என்ன நடந்தது நமக்கு தெரியாது, அது வேற விஷயம். நல்லா நீங்க கவனிக்கணும். இந்த அடிப்படையா வச்சுதான் இந்த சிலுவை கள்ளனை போல ஏதோ கடைசி நேரத்தில் என்னை ஏற்றுக்கொள்ளட்டா ஏற்றுக்கொண்டுவார் என்கிறது மாதிரி ஏதோ எல்லாருமே சிலுவை கள்ளர்லாம் இருந்தா போதுங்கிற மிக மோசடியான மார்க்கம் கிறிஸ்தவ உலகத்துல வந்ததுனாலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ கோலம் இவ்வளவு சீரழிந்து காணப்படுகிறது. மகா பரிசுத்தம் உள்ள மார்க்கம் பாவ மார்க்கம் பைத்தியக்கார மார்க்கமாய் மாறி போன ஒரு விஷயத்தை இந்த நாளிலே நாம் நினைவு கூற தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். நல்ல கவனிக்கணும். இயேசு ஒரு நாளும் சிலுவை கள்ளன் சிலுவை கள்ளர்களை பின்பற்றுங்கள்னு சொல்லல. அப்போஸ்தலர்கள் ஒரு நாளும் சிலுவை கள்ளனை பின்பற்றுங்கன்னு சொல்லல. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னால இல்லாம ஒருத்தனும் பிதாவினிடத்தில் வர மாட்டான்னா இயேசுவை தான் நாம பின்பற்றி இருக்க வேண்டும். யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, என் ஆடு என் சத்தத்துக்கு என் சத்தத்துக்கு செவி கொடுக்கணும், அவை எனக்கு பின் செல்லணும், அவையில தான் எனக்கு தெரியும், அவைகளுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிறேன் ஆண்டவர் சொன்னார். இயேசுவின் அடிச்சுவட்டில் நடக்காம சிலுவக்கள்ளம் கள்ளிகளுடைய அடிச்சட அடிச்சுவட்டில் நடக்கிற யாரும் இயேசு இருக்கிற இடத்துக்கு போக முடியாதுங்கிறது மறந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கு. ஓகே, அதனால தான் மத்தேயு இருபத்தி ஒன்னு பதிமூணுல ஆண்டவர் சொன்னார், என் வீடு எல்லா ஜனத்துக்கும் ஜெப வீடுன்னு எழுதுனா நீ கள்ளர் குகையாக்கினீங்கடா, சிலுவை கள்ள மாதிரி என் கள்ளிகளையும் கொண்டு என் ஜெப வீட்டை மாசுபடுத்தினீங்கன்னு சொல்லி அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்கு நிறைவேறி கொண்டிருக்கிறது. மனசுல வைக்கணும். ஹல்லேலூயா. ஒரு கட்டமையா ஒண்ணு நாம கடந்து போக முடியாது. ரொம்ப வருஷமா பாரம்பரிய கிறிஸ்தவம், அந்த கிறிஸ்தவம், இந்த கிறிஸ்தவம், ஆவி உள்ள கூட்டம், ஆவி இல்லாத கூட்டம்னு ரொம்ப கடந்து வந்துட்டோம். அப்படியெல்லாம் நாம இனி போக முடியாது. ஏன்னா மத்தேயு பதிமூணு நாற்பத்தி மூணுல ஆண்டவர் சொல்வார், நீதிமான்கள் பிதாவின் ராஜ்யத்தில் சூரியனை போல பிரகாசிப்பார்கள். நீதிமான்கள் தான் பிதாவின் ராஜ்யத்தில் பிரகாசிக்க முடியும். ஒன்று பேதுரு ஒன்று பதினைஞ்சு பதினாறு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாய் இருக்கிறது மாதிரி நீங்கள் உங்கள் நடவடிக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள், நான் பரிசுத்தர் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதி இருக்கிறது. அப்ப பரிசுத்தம் இல்லாதவன் பரலோகத்துக்கு போக முடியும். கொலோசையர் ஒன்று பன்னிரண்டு, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களின் சுதந்திரத்தில் பங்கடையும்படி நம்மை தகுதி உள்ளவர் ஆக்கினவர் வாசிக்கிறோம். அது ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரம். ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டு, நீங்கள் இப்பொழுது பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளாக அப்பதான் பரிசுத்தமாகுதல் பலன் கிடைக்கும், முடிவு நித்திய ஜீவன் சொல்லி இருக்கு. ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்னு, மாம்சத்தில் ஆவியில் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்ம சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூரணத்தைப்படுத்தும்படி இந்த சுவிசேஷமும் சபை வச்சிருக்கு. ஹல்லேலூயா.
ஓகே, அப்ப சிலுவை கள்ள மரம் ஒன்றும் போக மாட்டோம். அந்த அடிப்படை டோட்டலை நீங்க மறந்துடணும், அது நமக்கு தேவை கிடையாது. வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவன் கிரியைக்கு தக்கதாய். வார்த்தை நல்ல கவனிங்க, கிரியைக்கு தக்கதாய் நான் அளிக்கிற பலன் என்னோட வருகிறது. அதாவது இருபது பனிரெண்டு வெளிப்படுத்தல், மரித்தோராகிய சிறியோரும் பெரியோரும் தேவனுக்கு முன்பாய் நிற்க கண்டேன், புஸ்தகங்கள் திறக்கப்பட்டது, அதில் எழுதிவிட்ட கிரியையின்படி நியாய தீர்ப்படைந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பத்து, சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலன் அடையும்படி கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாய் நிற்கணும். ஒன்று பேதுரு ஒன்று பதினேழு, பட்சபாதம் இல்லாமல் அவனவன் கிரியைக்கு தக்கதாய் நியாயம் செய்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறவர்களானபடினாலே இங்கே பரதேசிகளை போல சஞ்சரிக்கும் காலம் அளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்க. கலாத்தியர் ஆறு ஏழு, தேவன் தம்மை பரியாசம் பண்ண அனுமதிக்க மாட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அவன் அறுத்து தீரணும். ரோமர் ரெண்டு ஆறு, தேவன் அவன் அவன் கிரியைக்கு தக்கதாய் பலன் கொடுப்பார். என்ன புரிஞ்சுங்க? ஆண்டவர் இப்படி வந்தா சிலுவை கள்ளமா இருக்க நிலைமை, சிலுவை கள்ளிகளுக்கு நிலைமை என்ன ஆகும்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கள்ள சுவிசேஷம் எப்படி வந்தது நீங்க புரியறதுக்கு கன்ஃபர்மேஷனுக்கு தான் நான் வசனத்தை தந்தேன். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். லூக்கா பதினெட்டு பத்து, ரெண்டு மனுஷர்கள் ஜெபம் பண்ண போனாங்க. ஒருத்தன் பரிசேயன், இன்னொரு நாயக்காரன். சம்ப அது என்ன ஜெபிக்கிறான்? பரிசேயன் சொல்றான், நான் அப்படி செய்தேன், இப்படி செய்தேன், இப்படி இருந்தேன், என் பின்னால ஒருத்தன் நிக்கிறானே ஆயக்காரன், அவனை போல் அல்லாதபடினாலும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்னு சொன்னான். உடனே ஆண்டவர் சொன்னார், அவன் அல்ல, யாரு இதெல்லாம் செஞ்சேன் பட்டியல் போட்டானே அவன் இல்ல, பாவியாகி என் மேல் கிருபையேறன்னு நெஞ்சில அடிச்சுட்டு இருந்தானே அவன் தான் அந்த நீதிமானா போனான்னு ஆண்டவர் சொன்னார். இந்த பகுதியை வச்சுட்டு என்ன, நாங்க அந்த பாரம்பரியத்திலிருந்து வந்தவன் இல்லையா, இந்த பகுதியை வச்சுட்டு எந்த நியாய நீதி செய்யப்படாது, தேவ சட்டத்தில் நடக்கப்படாது, நான் பாவியாகி என் மேல் கிருபையேறன்னு நெஞ்சில தள்ளிக்கிட்டே இருந்தா பரலோகத்துக்கு போயிடலான்னு ஒரு பைத்தியக்கார கோட்பாடு ஒன்று பண்ணாங்க. ஆண்டவர் சொன்ன வசனம் அங்க மேலே இருக்கு. தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணினவர்களை குறித்து தான் ஆண்டவர் இந்த பகுதி சொன்னார். சரிதானே? கீழே நீங்க வந்தா தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். இதுக்கு தான் அது சொன்னாரே தவிர பாவிகள் எல்லாம் பரலோகத்துக்கு போவாங்கிற ஒரு திட்டத்துல சொல்லல. ஆனா இதை வச்சு மிக தவறான ஒரு கோட்பாடு. ஏன்னா எங்க சர்ச் ஆஃப் சவுத் இந்தியாவில் அவங்க சாவரதர் ஒரு பாட்டு பாடுவாங்க, நான் பாவிதான் ஆனாலும் நீர் மாசற்ற ரத்தம் சிந்தினு சாவரவரை நெஞ்சில் அடிச்சு பாடுவாங்க. நான் பார்த்துட்டு வந்தவன் ஒரு ஆள் பாடி ஆயிட்டான், அவனை வச்சுட்டு ஆ பிள்ளை உண்ட மல்ல புகலிடம் தாரம், பக்கம் பட்ட காயம் பாய்ந்த செந்நீர் வெள்ளம் பாவ போசம் நீக்கம் உதவும்னு பாடுவான். எவனுக்குடா பாடுற நீ? பாடி ஆனவனுக்கு பாடுறியா இல்ல உனக்கு பாடுறியா? எங்க இருந்து கொண்டு வந்தீங்க இந்த கோட்பாடு? எல்லாம் நல்ல காலத்துல மனம் திரும்பணும், பாவ அறிக்கை செய்து தேவ சித்தம் செய்யணும், எத்தனையோ விஷயம் இருக்கு. இப்படி மோசடி மார்க்கமாய் ஒரு சிலுவைக்குள்ள மார்க்கம், கள்ளர் கள்ளி மார்க்கமாய் இந்த மார்க்கம் மாறிவிட்டது என்பதை நீங்கள் இங்கே புரிந்து கொள்ளணும். இது தப்பு.
எபேசியர் ரெண்டு எட்டுல இருந்து பத்து வரை படிச்சோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால உண்டானதல்லன்னு அந்த ஒரு அழகா அந்த வசனம் இருக்கு. அந்த பத்தாம் வசனத்துல வந்தோம், நாம் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும்படி, தேவனுக்கேற்ற கிரியை செய்யும்படி புதிய சிருஷ்டியாய் சிருஷ்டிக்கப்படுறோம்னு இருக்கு. பாவ மன்னிப்பு இலவசம் தாங்க. மனம் திரும்பி வந்தா பாவ மன்னிப்பு ஃப்ரீ, அது இலவசம், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதுக்கு நீ ஒரு கிரியை செய்யாண்டாம், உனக்காக சிலுவை சுமந்த இயேசுவை விசுவாசிச்சு மனம் திரும்பி குணப்பட்டா போதும். ஆனா அடுத்தது, நீ இனி சிலுவை கள்ளனா கள்ளியா இருக்க முடியாது. இனி நீ தேவனுடைய நீதிகளை நியாயத்தையும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயமா இருக்கிறது. அதனாலதான் மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல சொல்வார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தின் நீதிகளை நீ தேடி இருக்கணும். இதுவரை உனக்கு தேவனை தெரியாது, தேவ நீதி தெரியாது, சுயநீதி தெரிஞ்சிருக்கலாம், அது அழுக்கான கந்தைன்னு ஏசாயால சொல்லியாத்துல அதெல்லாம் தூக்கி போற போட்டு தேவ நீதி படிக்கணும். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லாரும் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் என் நுகத்தை என்னிடத்தில் ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டா மட்டும்தான் உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். சிலுவை கள்ளிகளுக்கும் கள்ளிகளுக்கும் கள்ளமருக்கும் கிடையாது. சரிதானே? ஓகே, கற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் இடத்துல அவருடைய நீதிகளை கற்றுக்கொள்ளணும். ரோமர் பன்னிரண்டு ரெண்டு, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏற்ற வேஷம் தெரியாம பரலோக தேவனுக்கு பிரியமும் நன்மையும் பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்து பகுத்து அறியத்தக்க மனம் புதுசாகட்டா பரலோக ராஜ்யத்துல போய் சேர முடியாது. நீங்க அதை மறந்துடக்கூடாது. அதனாலதான் மத்தேயு ஏழு இருபத்தி ஒண்ணுல சொன்னார், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தப்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். நீ கர்த்தாவேன்னு சொல்லி இருக்கலாம், ஆராய்ச்சி இருக்கலாம், நீ பேய் விரட்டி இருக்கலாம், இல்லைன்னா பேய் போயிருக்கலாம், உங்களுக்கு கேன்சர் சுகம் இருக்கலாம், வீடு கிடைச்சிருக்கலாம், கார் வாங்கி இருக்கலாம், பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியாது. பரலோக ராஜ்யத்துக்கு போறது வேறு. ஆண்டவர்கிட்ட எத்தனையோ நன்மை வாங்குவீங்க, ஒரு தரம் போக முடியாது. பரலோக ராஜ்யத்துக்கு போனா பரலோக பிதா சித்தம் செஞ்சிருக்கணும், இயேசுவின் வார்த்தையில நடந்திருக்கணும். அவர் மாதிரியில் அப்போஸ்தலர் மாதிரியில் நடக்காதவங்க பரலோகத்துக்கு போக முடியாது. ஏமாந்துறாதுங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தையை சொல்றேன். நீங்க சொல்லுவீங்க, எனக்கு உயிர் தந்தீர். அம்மா உனக்கு உயிர் தந்தேன், இப்ப செத்து தாண்டா இங்க வந்திருக்கான். எனக்கு வீடு தந்தீர், தந்தேன், வீடை போட்டுட்டு தானே இங்க வந்தா, நீ இங்க வர்றதுக்கு என்ன கொண்டு வந்தான்னு கேட்பார். அது வெளிப்படுத்தல் பதினாலு பதிமூணு சொல்லுது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று எழுது, அவருடைய கிரியைகள் அவருடனே கூட. கள்ளமார்க்க கள்ளிகளுக்கு நிலைமை என்னன்னு நீங்க பார்த்தோம். அல்ல, எத்தனை ஏறார் பண்றாங்க இந்த மார்க்கம், ஏன் இப்படி இருக்கு, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். சரி, இதுதான் அந்த கிருபையினால ரட்சிக்கப்படுறது. அது ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, அதுதான். அடுத்து தெய்வ சித்தம் செய்யணும், நீங்க புரிஞ்சிருக்கணும். எபிரேயர் பத்து இருபத்தி ஒன்பதுல கிருபையின் ஆவி. ஏன்னா இப்ப நிறைய ஆவி கூட்டத்தை நான் பார்க்கிறேன். கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு பெரிய கொடிய ஆக்கினைக்கு ஏதுவா இருப்பான் இருக்கு. அப்ப பரிசுத்த ஆவிக்கு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, இது கிருபையின் ஆவின்னு சொல்லுவாங்க. அது கிருபையின் ஆவிதான், ஆனா அதுக்கு முக்கியமான நியமம் இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. அல்ல இல்லையோ, இது ரோட்ல வாரவங்களுக்கு போறவங்களுக்கு கொடுக்கறது இல்ல. அப்போஸ்தலர் அஞ்சு முப்பத்தி ரெண்டு சொல்லுது, தேவன் தமக்கு கீழ்ப்படுகிறவர்களுக்கு, இயேசுவின் போதனைப்படி தேவ சித்தத்தைப்படி கீழ்ப்படுகிறவர்களுக்கு தந்தருளுகிற பரிசுத்த ஆவி சும்மா ரோட்ல போற வாரவங்களுக்கு கிடைக்காது. எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா பெந்தெகோஸ்தே கோலத்துல இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. யோவான் பதினாலு பதினஞ்சு இருபத்தி மூணு வசனத்துல, ஒருவன் என்னில் அன்பா இருந்தா, என் வசனத்தை கடைபிடிச்சா அல்லது அர்ப்பணிச்சா, நான் அவர்களுக்கு சத்திய ஆவியாகிய தேற்றரவாளனை அனுப்பி வைப்பேன். யாருக்கு? என் வசனத்துல நடக்கிறவங்களை அர்ப்பணிக்கிறவர்களுக்குங்கிறது மறந்துடப்படும். அப்போஸ்தலர் பதினஞ்சு எட்டு ஒன்பது, விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை சுத்தமாக்கி பரிசுத்த ஆவியை கொடுத்து நமக்கு அவர்களுக்கு வித்தியாசம் இராதபடி செய்தார் என்று சொல்லி கொர்நேலியு வீட்டில் பரிசுத்த ஆவியானவர் இறங்கின சம்பவத்தை குறித்து பேதுரு ஒரு விளக்கத்தை சொன்னார். நீங்க இருதயத்தை எப்படி சுத்தமாக்கினாருங்கிறத கொஞ்சம் கவனிக்கணும். அது அப்போஸ்தலர் பத்து ரெண்டுல சொல்லுது, அந்த கொர்நேலியு எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் தேவனுக்கு பயப்படுகிறவன், அவன் நீதிமான், அவன் ஜெபம் பண்றவன், வீட்டார் அனைவரோடும் தேவ பக்தி உள்ளவன். இந்த மனுஷன் இயேசுவின் சிலுவை பலி குறித்த காரியத்தை விசுவாசித்து ஏற்றுக்கொண்ட போது அங்கே பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அப்போ ஏற்கனவே அவனுடைய பேக்ரவுண்ட் எப்படின்னு புரிஞ்சிருக்கேன். அந்த இருதயத்தை சுத்தமாக்குறது என்ன என்கிறது புரியறதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கும்போது பரிசுத்தாவி பெற்றாங்க. ஏன் சொல்றோம்? இப்போ உள்ள ஆவி இந்த அடிப்படையில் தான் வருகிறதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம். ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு மூணு நாலு வசனத்துல சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனசு கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகி கிறிஸ்துவை பற்றிய பொய்களுக்குள் நீங்கள் சென்று விட்டீர்களோ, சென்று விடுவீர்களோ என்று நான் பயப்படுறேன்னு சொல்றார். நீங்க நல்லா கவனிக்கணும். இயேசுவை பற்றிய உண்மை செய்தி இருக்கு, அவர் சுவிசேஷத்தை பற்றிய உண்மை செய்தி இருக்கு, பொய் செய்திகள் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு சொன்னது வந்துட்டது. இன்னொரு இயேசு, இன்னொரு சுவிசேஷம், இன்னொரு ஆவின்னு கிறிஸ்தவ கோலம் அலக்களி கொண்டு அலக்கழிந்து கொண்டிருக்கிறத நீங்க தான் பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, மீடியாஸ்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த நாட்களில் இவைகளை குறித்து நம் நம்ம ரொம்ப விழிப்பா இருக்கணும். ஒரு முறை எனக்கு ஒரு உறவினர் இருந்தார்கள், சிஎஸ்ஐ சர்ச்சில் முக்கியமானவங்க, சண்டே ஸ்கூல் செக்ரட்டரி, நாட்டேர் இல்லைன்னா அவங்க தான் பிரசங்கம் பண்ணுவாங்க. அது ஆமா, என்னுடைய உறவினர் தான். அவர்கள் மரி மரண சூழ்நிலையிலே படுக்கையில் இருந்தாங்க. படுக்கையில் இருந்தபோது ஆள் சொல்லி விட்டாங்க. நான் அப்ப ஊழியத்துக்கு வந்துட்டேன். இந்த அதாவது எல்லாருமே சிஎஸ்ஐ சபையில இருந்தோம். அங்க இருந்து இதெல்லாம் தெளிவு ஆண்டவர் தந்ததுனால நான் கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருடைய மாதிரிக்கு வந்துட்டேன், ஊழியத்துக்கு வந்துட்டேன். கல் திருமணம் ஆயிட்டு பரிசுத்தாவி கிடைச்சிருச்சு. நான் அப்படி ஓடிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் அவங்க என்ன கூப்பிட்டாங்க, ஆள் சொல்லி கூப்பிட்டாங்க. நான் போனேன். படுக்கையில படுத்திருக்காங்க, பக்கத்துல ஒரு சேர் ஸ்டூலா என்னமே இருந்து அதுல உட்கார சொன்னாங்க. அவங்க என்கிட்ட பேச ஆரம்பிச்சாங்க. நல்லா கவனிக்கணும்.
நான் இயேசுவை தேவன் குமாரன்னு விசுவாசிக்கிறேன், நான் என் பாவம் எல்லாம் ஆண்டவர் மன்னிச்சிட்டாரு, நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படிதான் இவ்வளவு காலமா நம்பினேன். அப்படிதாங்க நம்புறாங்க கத்தோலிக்கரை நம்புறாங்க. அவங்க எப்படி நம்புறாங்க தெரியுமா? இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கன்னு ஒரு முப்பத்தி முக்கோடி இவன் சாவுற பாவியா தான் இருப்பான். ஆமா, உங்களுக்கு பேச்சு அப்படிதானே இருக்கு, நான் சாவுற பாவியா தான் இருப்பேன், யாராவது ஒருத்தர் எங்களுக்கு பரிந்துரை செய்வாங்க. இயேசுநாதர் வராட்டா அவன் அம்மையை கூப்பிடுவோம், இல்ல அப்பனை கூப்பிடுவோம். என்ன கிறுக்குத்தனமா இருக்கு? இப்படிதான் அந்த மார்க்கம் கிறுக்குத்தனத்துல இருக்கும். அது வேற. அப்புறம் செத்து போனவர் விண்ணக வாழ்வின் மூன்றாம் ஆண்டு, ஓ ஒட்டியாச்சு, இவர் விண்ணகத்துக்கு போனாரா, எவ்வளவு கள்ளத்தனம். ஓகே, ஆ சரி. அப்ப இந்த அம்மா அது நல்லா கவனிக்கணும். இந்த அம்மா சொல்லிட்டாங்க, சொன்னா அப்ப என்கிட்ட சொல்றாங்க, ஆ நான் பரலோகத்துக்கு போவேன் நினைச்சிட்டு இருந்தேன், நான் பரலோகத்துக்கு போவேன் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப பிசாசு சொல்றான், நீ பரலோகத்துக்கு போக மாட்டாய். எங்க போக மாட்டாய்? பரலோகத்துக்கு போக மாட்டாய், நரகத்துக்கு தான் போவாய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். எனக்கு பயமா இருக்கு, நீங்க நல்லா கவனிக்கணும், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றார். எனக்கு தூக்கி வாரி போட்டு, இத்தனை வருஷம் சபையில நாட்டேர் இல்லாட்ட பிரசங்கம் பண்ற ஆளு இப்படி சொல்றாங்கன்னு நான் நடுங்கி போனேன். எனக்கு பதில் சொல்ல தெரியல, நான் ஊழியத்துக்கு வேற புதுசு. அப்புறமா நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இது என்ன கதையா இருக்கு, இத்தனை வருஷம் கோயிலுக்கு போன ஆளு நான் பரலோகத்துக்கு போக மாட்டேன், சாத்தான் விரட்டு சாவ போற நேரமா பயம் காட்டணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்டா ஆண்டவர் சொன்னாரு, நான் சொல்லுவது ஒண்ணு இவ செய்ய மாட்டாவ, சிலுவை கள்ளன் சிலுவை கள்ளின்னு நெஞ்சில அடிச்சிட்டு இருந்த லட்சணமாக்க இது, நான் சிக்ஷை கொடுத்திருக்கிறேன், நான் அதுக்கிறத பார்த்துக்கிடுவேன்னு சொன்னார். சரி, அதை விட்டுருவோம். எதுக்கு இதை நான் புரிய சொல்றேன்னா, நான் நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினொன்னாம் அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டுல வந்தா இன்னொரு கூட்டம் இருக்கு, கொஞ்சம் ரொட்டியை வாங்கி ஜெபம் பண்ணி இயேசுவை இறைச்சியா மாத்திரணும், கொஞ்சம் திராட்சை ரசத்தை கலக்கி வச்சுட்டு ஏ ஜெபம் பண்ணி இயேசுவின் ரத்தமா மாத்திரணும். அப்புறம் ரொட்டியை தின்னணும், இறைச்சியை தின்னணும், ரத்தத்தை குடிக்கணும், இயேசுவோடு இணைஞ்சிடணும், பரலோகத்துக்கு போயிடணும். எங்கடா இருக்கு இப்படிப்பட்ட கோட்பாடு? கர்த்தருடைய பந்தி இருக்கு, அது வேற விஷயம். அங்க என்ன நடந்துன்னு சொல்றேன். இந்த மாதிரி வித்தை காட்டிட்டு இருந்தவங்க அங்க சொல்லி இருக்கு, உங்களில் சிலர் வியாதியா இருக்கிறீங்க, சிலர் பலவீனமா இருக்கிறீங்க, சிலர் நித்திரை அடைந்திருக்கிறீர்கள், கர்த்தராலே சிட்சிக்கப்படுறோம். அல்லேலூயா. இயேசுவின் சிலுவை பலி நம்புறவங்க தான், கர்த்தருடைய பந்தியில வந்தவங்க தான். இப்போ செத்தாங்க, வியாதியா போனாங்க. யாகையினால இந்த பாவ மன்னிப்பை குறித்து ஒரு நல்ல தெளிவோடு இருக்கணும். மற்ற சபையார போல நம்ம இருக்க முடியாது. அப்ப இயேசு நமக்காய் சிலுவை சுமந்து அவர் பலியானார் என்பது தெரியும். அதனால என்ன செய்யணும்? வெள்ளிக்கிழமை தோறும் கஞ்சியும் குடிச்சிட்டு இப்படியே பாடிட்டே கிடக்கணும். ஆண்டவர் சொன்னார், ஏ சீஷர்கிட்ட சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் எல்லாரும் எனக்கு சீஷராக்கணும். என்ன செய்யணும்? மத்தேயு இருபத்தி எட்டு கடைசி ரெண்டு வசனத்துல சீஷராக்கி தான் ஞானஸ்நானம் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்குறது நான் காட்டி தரேன். அது யோவான் நாலு ஒன்னு நாலு ஒன்னு இயேசு அநேகரை சீசராக்கி ஞானஸ்நானம் கொடுத்து மாதிரி காட்டுகிறார். எப்படி செய்யணும்? நல்ல கவனிக்கணும். அப்ப சீசன்னா யாருன்னு கேட்டா அது மார்க்கு சுவிசேஷத்துல எட்டு முப்பத்தி நாலு, தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றாதவன் எனக்கு சீசனா இருக்க மாட்டான். ஹல்லேலூயா. இயேசு சிலுவையில மரிச்சாலும் நல்லதான், அதுங்க இருக்கட்டு. நீ நீதி நிமித்தம் வருகிற துன்பம், ஆண்டவருடைய வசனத்துல நடந்து வர்ற துன்பம் இருக்கு பாத்தியா, அதுக்கு தான் சிலுவைன்னு பாரு. அந்த சிலுவை சுமக்க வேண்டும் என்பதை நீ மறந்துடக்கூடாது. இப்ப ஒரு பெரிய தப்பு பண்ணாங்க, நான் ஃபைனலைஸ் பண்ண போறேன். கமான். இயேசுவின் சீடர்களா மாறி அவருடைய சிலுவை அவர் சுமந்தது மாதிரி நம்முடைய சிலுவை சுமக்கிறதுக்கு பதிலாய் ஒரு கள்ள மார்க்கத்தை அடுத்தது உண்டு பண்ணாங்க. சீஷன் ஆக்குறதுக்கு பதிலாய் ஜனங்களை பக்தராக்கிட்டாங்க. நீங்க அவரை ஆராதிச்சா போறோம், வெள்ளிக்கிழமை கஞ்சி குடிச்சிட்டு கிடந்தா போறோம், நாற்பது நாளா தியானம் பண்ணினா போறோம், அதெல்லாம் நல்லதான் இருந்துட்டு போட்டு வேண்டான்னு சொல்லல. அவருக்கு எப்ப நீ சீசனா மாற போற? அவர் நடந்தபடி நடக்கணும். ஒன்று யோவான் ரெண்டு ஆறு சொல்லுது, நடந்தபடி நடக்கிற சீசனா எப்ப மாற போற? ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி ஒண்ணு, அவருடைய அடிச்சுவடுகளில் நடக்கிற சீச சீசியா நீ எப்ப மாற போறேங்கிறத மனசுல வச்சுக்கணும். சும்மா இப்படி வந்து வேடிக்கை காட்டப்படாது. எல்லாம் நல்லதுதான், வேண்டாம்னு சொல்லல. அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். யோவான் நாலு இருபத்தி நாலுல சொல்றார் ஆண்டவர், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை சத்திய ஆவியோட உண்மையோடும் தொழுது கொள்ளணும்னு சொன்னாரு. ஆவியா இருக்கிற தேவனை இவ விட்டாச்சு, அது சொல்லி தான் அவனை முடிக்க போறேன். அது வந்து ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பவுல் சொல்லுகிறார், ஒரு அர்த்தரிசனமான தேவன், காண முடியாத தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல சாவாம உள்ளவர் ஒருவரும் கண்டிராதவர் காணக்கூடாதவருக்கு மகிமை உண்டாவதாக சொன்னார். ஆனா இந்த தேவனை புறக்கணிச்சாங்க. ஏன் புறக்கணிச்சாங்க தெரியுமா? லேவியர் இருபது இருபத்தி ஆறு, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தராய் இருக்கும்படி நான் உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். இந்த பரிசுத்த பரலோக தேவனை தொழுகை செஞ்சா நமக்கு அதுக்கேற்ற பரிசுத்தம் இருக்கணுங்கிற நிர்பந்தம் அங்க வந்துட்டுது. ஒன்று பேதுரு ஒன்னு பதினஞ்சு பதினாறு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்கள் உங்கள் நடவடிக்கைகள் எல்லாம் பரிசுத்தராய் இருங்க. பரிசுத்தம் இல்லாம அவரை ஆராதிக்க முடியாது, தரிசிக்க முடியாதுன்னு சொன்னதுனால இந்த சிலுவை கலர்ல அடுத்த ஒரு அடவு செஞ்சாங்க. இந்த ஆவியாகிய பரிசுத்த தேவனை புறக்கணிச்சிட்டு இந்த இயேசுவே கடவுளாக்கிடணும். இந்த மார்க்கம் இப்படிதான் வந்தது. ஏன்னா இவர் பாவத்தை மன்னிக்கிறவரு, சோ ஓகே ஓகே இதுதான், அதனால ஈஸியா இருக்குன்னு சொல்லி தான் இந்த இயேசு ஆராதனைங்கிறது உலகத்துல வந்தது. இதை நீங்க மனசுல வைக்கணும். கள்ள போதர்கள் எழுதுற கவிதைகளும் பாட்டுகளும் தேவனுடைய பிரமாணமா மாறிட முடியாது. இப்படியே தங்களை கெடுத்து கொண்டார்கள், கெடுத்து கொண்டார்கள். அந்த எல்லையிலிருந்து நம்ம வெளியே வரணும். லூக்கா இருபத்தி மூணு இருபத்தி எட்டுல ஆண்டவர் சொல்லுவார், எருசலேமின் குமாரத்திகளே, நீங்க எனக்கு அழாம, என்ன வார்த்தை, என்ன வார்த்தை, நீங்க எனக்கு அழாம உனக்கா உன் பிள்ளைகளுக்காக அழு. நான் பாழடைஞ்சு கிடக்கேனே, நான் கொணப்படலையே. அன்பு சகோதரர் முதல் ஜெபத்தை ஜெபிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, இந்த புனித வெள்ளியிலாவது மனம் திரும்பி கொணப்பட்டு ஒரு புது வாழ்வு வாழ்வதற்கு அர்ப்பணிக்க எங்களுக்கு உதவி செய்யும்னு சொன்னார். அந்த வார்த்தையோட தான் நான் செய்தியை முடிக்கணும். இந்த நாளுல நீ இயேசுநாதருக்கு அழாண்டா, உனக்கு பாவத்தை நினைச்சு அழணும், மனம் திரும்பாத நிலைமையை குறித்து அழணும், இருதய கடினங்கிறத குறித்து அழணும், இயேசுவின் மாதிரி இருக்கான்னு நினைச்சு அழணும். நீ இயேசுவை அப்போஸ்தலர் சிலரோட மிஞ்சின நீதிமானா மாறி போகப்படாது, ஆபத்தாய் முடிஞ்சிடும். சொல்லேன், இயேசுவை பார்த்து அவர் நடந்த மாதிரி நடந்து அவருக்கு மகிமை செலுத்துகிறார். வேற வார்த்தையினால பாடி அவரை மகிமைப்படுத்த முடியாது, வேற வழியில நீ புகழ முடியாது. அவர் சொன்னார், மனுஷனால் வருகிற மகிமையை நான் விரும்பலைன்னு சொன்னார். என்னில் அன்பா இருந்தா மரியாதையா நான் சொன்ன கேள், என் ப- என் பாத சுவடில நடந்து வான்னு சொன்னார். ஒரு தீர்மானம் எடுக்கணும். உனக்கா அழணும், உன் பிள்ளைக்கு அழணும், உன் குடும்பத்துக்கு அழணும். நீ மனம் திரும்பியா, ரட்சிக்கப்பட்டியா, கழுவப்படுதல் அனுபவத்துக்குள்ள வந்தியா, பரிசுத்தாவின் அனுபவத்தை பற்றியா, தேவாவினால் நடத்தப்படுகிறதியா? இந்த நாளிலே இந்த வார்த்தையினால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். எல்லாரும் எழுப்பி நிற்போம்.